ஒரு ஒரு தக்காளியோட அதிகபட்சமான செல்ஃப் லைஃப் எவ்வளோ? ஒரு பத்து நாள் அல்லது பதினைந்து நாள். அது குளிரூட்டு தன்மைகளை வச்சு பண்ணக்கூடிய சூழல் தான்.
ம்.
ஒரு தக்காளி ஆறு மாதம் வரைக்கும் வைக்க முடியும் அப்படின்னா அது எந்த முறையிலனாக்கா இந்த முறையில் மட்டும் தான் பயன்படும். இன்றைக்கி வீட்டில் அன்றாட தேவைகளில் ஆந்திரா பக்கத்துல எல்லாம் பார்த்தோம்னா தக்காளி வத்தல் முறைகள் பண்ணி குழம்புகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மெயினாக நம்மக்கிட்ட வாங்குறவங்க எப்படின்னா கீரை வகைகள் வாங்குறாங்க, காய்கறி பண்ணுறவங்க எடுக்கிறாங்க, மில்லட்ஸ் இந்த இந்த இது சிறுதானியங்கள் மதிப்பு கூட்டுறவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி ப பச்சை பயிர் வந்து முளைக்கட்டி இது பண்ணுறக்கூடிய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பேராமெடிக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேல்யூ அடிஷன் அந்த மாதிரி செயின் பிளாக்கில் காய வைக்கிறதுக்கு உண்டான சூழலும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உலர்த்தக்கூடிய அனைத்து வகையான சூழலுக்குமே நம்ம இதை பயன்படுத்துகிற மாதிரி தான் இதை டிசைன் பண்ணியிருக்கோம்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
உங்களை பற்றி சொல்லுங்கள். இந்த சோலார் போர்ட்டபிள் ட்ரையர் இதை கண்டுபிடிக்க எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு? இந்த பயணத்தை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் வேணுகோபால். நாங்கள் இங்கே ஈரோடு பக்கத்தில் பள்ளியூத்துங்கிற ஒரு கிராமத்துலேருந்து சின்னதாக ஒரு நிறுவனத்தை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட நிறுவனத்தோட பேர் வந்து ஆஸ்கார் சோலார் பம்பு. நாங்கள் தமிழ்நாடு முழுக்க அக்ரிகல்ச்சருக்கான சோலார் வாட்டர் பம்பு, அதே மாதிரி வேல்யூ அடிஷன் மிஷினரிஸு, அதே மாதிரி வந்து போர்ட்டபுள் ட்ரையர், இது எல்லாமே முழுக்க சூரிய ஆற்றல் மூலமாக சஸ்டைனபிளாக ஒரு விவசாயத்துக்கு தேவையான ஒரு சூழலையும் ஒரு கிராமத்துக்கு வேண்டிய சூழலையும் நம்ம வந்து நம்ம பார்த்து பார்த்து நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த வகையில் நாங்கள் வந்து இந்த ஒரு சோலார் போர்ட்டபுள் ட்ரையரை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு வேல்யூ அடிஷன் செயின் பிளாக்கில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கான ஒரு சின்ன ஒரு மாதிரி அமைப்பாக தான் நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்கோம்.
பொதுவாக ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோன்னா நிறைய ஆர்என்டி பண்ணுவோம். இந்த டிசைனில் வந்து நம்ம பண்ணி பண்ணி நிறைய மாற்றங்கள் பண்ணுவோம். இந்த பயணத்தில் என்னென்ன மாதிரி வந்து இந்த ப்ராடக்டில் மாற்றங்கள் நம்ம பண்ணோம், என்ன லேர்ன் பண்ணிட்டோங்க?
பொதுவாக இன்னைக்கு மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ஒரு சோலார் ட்ரையர் போகணும் அப்படின்னா பெரிய நிலப்பரப்புகள் தேவை. அதே சமயத்தில் அந்த இடத்துல வந்து ஒரு விவசாயம் ஒரு பெரிய நிழற்கூடங்கள் தேவையாக இருக்கும், நிலப்பரப்புகள் தேவையாக இருக்கும், பிளாட்ஃபார்ம் தேவையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சோலார் ட்ரையர் அமைக்கணும்னாவே ஆரம்பத்தில் பொருளாதாரம்ங்கிறது தான் நிறைய சிரமம் இருக்குது. ஒரு மினிமம் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாலேருந்து ஆரம்பித்து தான் மேற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இருந்தது. அப்போ எங்களோட பயணத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களாக அந்த துறையில் நாங்கள் இருக்கிறோம். அப்போ நம்ம மதிப்பு கூட்டம் செய்யக்கூடிய நிறைய நண்பர்கள் வந்து எங்ககிட்ட கேட்டாங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷனாக எனக்கு நாங்கள் காய வைக்கணும், ஆனால் அதுக்கு வந்து எனக்கு ஒரு சின்னதாக தேவையாக இருக்குது, பெரிய அளவுக்கு போடக்கூடிய பொருளாதாரம்ங்கிறது எங்களுக்கு பெரிய ஒரு சிரமமாக இருக்குது, ஒரு சின்ன ஒரு அளவில் சோலார் ட்ரையர் இருந்தது அப்படின்னா நாங்கள் எங்கே வேணாலும் நம்ம பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு துறைக்காக தான் நம்ம வந்து இந்த இனோவேஷன் நம்ம பண்ண ஆரம்பித்தோம். இன்றைக்கி மதிப்பு கூட்டு ஒரு தொழிலுங்கிறது ஒரு விவசாயத்துக்கு ரொம்பவே அவசியமான ஒரு க சூழலில் நாங்கள் அவங்களுக்கான ஒரு இனோவேட்டிவ் மாடல் தான் தயாரிக்கோம். இந்த மாடலை பொறுத்தளவுக்கு என்னென்னா ரொம்ப காம்பேக்டாக ஒரு சின்ன அளவில் நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு இருபத்தைந்து கிலோ, ஐம்பது கிலோ, நூறு கிலோ அளவில் எங்கே வேணாலும் நம்ம எடுத்துக்கொண்டு சூழலில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கான நீங்கள் ஒரு தனியாக ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு ட்ரே வாங்கி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு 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 அக்ரிகல்ச்சருக்கு டாக்குமெண்ட் இருந்தால் தான் பண்ணக்கூடிய சூழ்நிலை. யார் வேணாலும் ஒரு ஆண்டர்பனராக நீங்கள் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடிய ஒரு சூழலில் தான் இதை அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா வீல் பேஸ்டில் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க, இது மூவபிள் திங்கில் பண்ணியிருக்கோம். இது மழை தண்ணி வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒரு அனிமலோட எச்சங்கள் படக்கூடிய ஒரு சூழல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு பொருளை வந்து காய வைக்கணும் அப்படின்னா இதை கொண்டு வந்து நம்ம ட்ரேயில் போட்டுட்டா ஒரு ரெண்டு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் நம்ம அந்த வேல்யூ அடிஷன் பண்ணால் போதும். இப்போ வெளியே வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாலு நாள் தேவையாக இருக்கும்.
டஸ்ட்டு பிரச்சனை இருக்கும்.
டஸ்ட்டு பிரச்சனை இருக்கும். ஆமாம், இது டெய்லியும் வந்து நம்ம எடுத்து வைக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஒரு குரங்கு தொல்லை இருக்கும், இல்லை வேறு ஒரு சூழல் இருக்கும். நம்ம ஒரு இன்னைக்கு பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் இன்றைக்கி காலையில் போனோமா வெளியே போனோம்னா எடுத்து வைக்கணும், அப்படிக்கெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம பொருளை பொறுத்த அளவுக்கு என்னென்னா, பொருளை காய வைக்கணும் அப்படின்னா பொருளை கொண்டு வந்து வச்சுட்டா போதும். ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் எடுத்து வச்சா போதும், அவ்வளோதான். காஞ்சுதான் இது பண்ண.
நான் அதை கேட்கணும்னு நினச்சேன் சார். இது வந்து இந்த பாலிகார்பனேட் ஷீட் இல்லைங்களா? இது வந்து ஹெல்த்துக்கு ஏதோ பிரச்சனை வந்துடாதுங்களா?
இது பாலிகார்பனேட் யூவி ப்ரொடக்டடு சார்.
ம்.
ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு சூழலுக்காகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்காவாக நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், நல்லாவும் இருக்கும் ப்ராடக்ட்டு. ரொம்பவே பார்த்தோம்னா இதில் பொறுத்தளவு பொருட்களை போடும்போது நல்லா தரமாகவும் இருக்குது. நம்ம தயாரிக்கிற பொருளுக்கு ஒரு பச்சையாக சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு தன்மை, அதில் காய வச்சு நல்லா நியூட்ரிஷனோட பண்ணும்போது ஒரு செல்ஃப் லைஃப். மெயினாக என்னென்னா, ஒரு உணவுப் பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுறதை காண்டு பொருளாதாரம் கடந்து ஒரு பொருளை வந்து நம்ம காய வச்சு நம்ம பயன்பாட்டுக்கு பயன்படுது, அது வந்து செல்ஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுது.
என்னென்ன மாதிரி பொருட்கள்லாம் உள்ளே வைக்கலாங்க?
மெயினாக நம்மக்கிட்ட வாங்குறவங்க எப்படின்னா கீரை வகைகள் வாங்குறாங்க, காய்கறி பண்ணுறவங்க எடுக்கிறாங்க, மில்லட்ஸ் இந்த அந்த இது சிறுதானியங்கள் மதிப்பு கூட்டுறவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி ப பச்சை பயிர் வந்து முளைக்கட்டி இது பண்ணுறக்கூடிய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பேராமெடிக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க வேல்யூ அடிஷன் அந்த மாதிரி செயின் பிளாக்கில் காய வைக்கிறதுக்கு உண்டான சூழலும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உலர்த்தக்கூடிய அனைத்து வகையான சூழலுக்குமே நம்ம இதை பயன்படுத்துகிற மாதிரி தான் இதை டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஏலக்காய்லாம் வளர்த்த முடியுங்களா?
ஏலக்காய் பண்ணுறாங்க, ஜாதிக்காய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தேங்காய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வாழைப்பழம் பண்ணிகிட்டு இருக்காங்க, பலாப்பழம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கருவாடு பண்ணுறாங்க.
கருவாடுங்க.
கருவாடு வந்து நீங்கள் இப்போ ம மட்டனில் உப்பு கண்டம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, மீனில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கணுவாய் கருவாடு. அப்போ அப்போ அந்த அந்த நேட்டிவில் கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருட்களை இன்னொரு இடத்துல, ஏன்னா உணவுப் பொருட்களை பொறுத்தளவுக்கு எங்கள் ஊரில் கிடைக்கக்கூடிய கீரை வகைகள் இன்னொரு இடத்துல கிடைக்கிறதில்ல. அப்போ கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மகளி ஆகட்டும், ஒரு அகர சுற்றி இருக்கக்கூடிய சூழல்களை வேலை செய்கிறவங்க வந்து அதை மதிப்பு கூட்டுறதுக்கு வந்து ரொம்ப அவசியமாக தேவையாக இருக்குது. அப்போ இதில் காய வச்சு அழகாக பேக் பண்ணி நம்ம வருமானம் பண்ணால்
இப்போ பலவிதமான காய்கறிகள், பழங்கள் எல்லாமே வந்து இதில் உள்ளே வச்சு உலர்த்த முடியுங்க. இதோடைய நியூட்ரிஷன் வேல்யூ இல்லை உள்ளே வைக்கும் போது வந்து குறையுமா?
இல்லை இது இது குறையறதில்ல. இப்போ தக்காளி எடுத்தீங்க அப்படின்னா தக்காளியோட தக்காளியை வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதிகபட்சமாக பத்து ரூபாய்க்கு வாங்கி ஒரு நூறுரூவாய்க்கு விற்ற காலங்கள் இருக்குது, இரநூறுவாய்க்கு விற்ற காலங்கள் இருக்குது, இப்போ ஒரு ரூபாய்க்கு விற்ற காலங்கள் இருக்குது.
ஒரு ரூபாய்க்கு வித்த காலம் இருக்கு. ஆ.
அப்போ ஒரு ஒரு தக்காளியோட அதிகபட்சமான செல்ஃப் லைஃப் எவ்வளோ? ஒரு பத்து நாள் அல்லது பதினைந்து நாள். அது குளிரூட்டு தன்மைகளை வச்சு பண்ணக்கூடிய சூழல் தான்.
ம்.
ஒரு தக்காளி ஆறு மாதம் வரைக்கும் வைக்க முடியும் அப்படின்னா அது எந்த முறையிலனாக்கா இந்த முறையில் மட்டும் தான் பயன்படும். இந்த முறையில் தக்காளிகளை நம்ம வந்து அறுத்து வச்சு நம்ம காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா வத்தல் முறைக்கு பண்ணிக்க முடியும் ஒன்று. இன்னொன்று தக்காளி பொடியை பொடியை பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஷாஸ் கம்பெனிக்காரங்களுக்கு பேக்ரவுண்டாக தேவை இருக்குது. இன்றைக்கி வீட்டில் அன்றாட தேவைகளில் ஆந்திரா பக்கத்துல எல்லாம் பார்த்தோம்னா தக்காளி வத்தல் முறைகள் பண்ணி குழம்புகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ உணவு தேவைகளுக்கு ரொம்ப அவசியமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் நாம் இருக்கிறோம். அப்போ நியூட்ரிஷனை பொறுத்தளவுக்கு நீங்கள் கேட்டீங்க, நியூட்ரிஷன் இதில் குறையிறதெல்லாம் இல்லை. தக்காளியோட டேஸ்ட் அப்படியே இருக்குது, பக்காவாக இருக்குது. பச்சை மிளகாவை வந்து காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும் போது பண்ணிக்கலாம். அதே மாதிரி தக்காளி அதே மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டா தேவைப்படும் போது. அதே மாதிரி பீட்ரூட் பண்ணுறாங்க, கேரட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்தந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய காய்கறிகளை பழங்களை அதே தன்மையில் நம்ம வைக்கிறதுக்கு உண்டான சூழல் தான் நம்ம வகுத்து கொடுத்துருக்கோம்.
தக்காளி ட்ரை பண்ண எவ்வளோ நாள் ஆகுங்க?
ட்ரக் வேலியை பொறுத்தளவுக்கு வேல்யூ அடிஷனை பொறுத்தளவுக்கு ஒரு நாலு நாளில் காஞ்சிருதுங்க.
ம்.
வெளியே வச்சிங்கன்னா ஆறு நாள்.
ம்.
தேங்காய் எடுத்திங்கன்னா வெளியே ஆறு நாள் பண்ணுறது, இது நாலு நாள் பண்ணுது. இது ஃபிஃப்டி பர்சன்ட் சேவ் ஆகுதுங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சூழலை பொறுத்தளவுக்கு காய வைக்கிறதுக்கு நல்லா வெயில் காலத்துலலாம் மூணு நாள் பண்ணிடுது. கொஞ்சம் மா மேகமூட்டமான சூழலில் பொறுத்தளவுக்கு நாலு நாள் நேச்சராக வச்சு பண்ணிக்க முடியுது. இன்னொன்று பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருக்கிறதுல என்ன இனோவேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த மழை காலத்தில் எப்படி காய வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம்.
அப்போ அதுக்கான ஒரு சூழல் என்னென்னா நம்ம எலக்ட்ரிக்கல்லையும் பண்ணிக்க முடியும்.
இப்போ ஹைப்ரிட் இது.
ஆமாம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து சோலார்லேயும் பயன்படுத்திக்க முடியும்.
ம்.
அதே சமயத்தில் மழை காலத்தில் நம்ம எலக்ட்ரிக்கலையும் பயன்படுத்தி காய வச்சுக்க முடியுங்க.
ம். அதாவது இப்போ மலை பிரதேசத்தில் இருக்க வெயிலே பெருசாக இல்லை, அந்த மாதிரி சமயத்துலேயும் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்க முடியும்.
மழை காலத்தில் மலை மலை பிரதேசங்களாகட்டும், மலை சூழல் சார்ந்த சூழலில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து நம்ம பிரத்யேகமாக வடிவமைக்கிறது எலக்ட்ரிக்கல் சார்ந்த எலக்ட்ரிக்கல் இருந்ததுன்னா அந்த இடத்துல ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜியை வச்சு நம்ம இப்போ தாராளமாக பண்ணிக்க முடியுங்க. பேக்கப் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம். இதில் வந்து எதிர்கால திட்டமாக நீங்கள் ஏதாவது சென்சார்ஸ் மாதிரி வச்சு மொபைல் ஆப்போட பிளான் பண்ணுறோமா?
அதாவது இப்போ இப்போ இது பிரத்யேகமாக கேட்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் நாங்கள் இப்போ இது வந்து இந்த இரண்டு வருடத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு முழுக்க ஒரு அறுபது சிஸ்டம் பக்கமாக நாங்கள் டெலிவரி பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ அவங்களோட ஃபீட்பேக்கை என்ன அப்படின்னா, இப்போ காயுது, எவ்வளோ காயுதுன்னு எனக்கு தெரியறதில்ல.
ம்.
நான் என்னை என்னை அடிக்கடி நான் போய் பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. இப்போ நான் இந்த இனோவேட்டிவ் பொறுத்த அளவுக்கு என்னென்னா, பெரிய கூடாரங்கள் பண்ணக்கூடிய ஒரு செயல்பாடுகளை சின்னதுலேயே நம்ம பண்ணோம். ஆனால் சின்னதில் பண்ணும்போது ஒரு கஸ்டமராக வந்து சில கேள்விகளே கே கேட்குறாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து மொபைலில் பார்க்குற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படின்னாங்க. நாங்கள் இந்த மாடலில் பொறுத்தளவுக்கு அடுத்த வருஷம் தான் வந்து ஐஓடியாவும் நம்ம பார்த்துக்கிறோம். ஐஓடியில் அப்புறம் நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்க முடியும். பொருள் காஞ்சிருச்சா, எவ்வளோ சென்டிகிரேட் ஆயிருச்சு, எவ்வளோ மாய்ச்சர் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி டேட்டாவை மானிட்டர் பண்ணிக்க முடியும். இன்கேஸ் உங்களுக்கு ஃபங்கஸ் ஆகுது அப்படின்னாலும் அலர்ட் கொடுக்குற மாதிரியெல்லாம் நம்ம வந்து அடுத்த ஃபியூச்சராக நம்ம டெவலப் பண்ணுறது இருக்கும். ஸோ வரக்கூடிய நெக்ஸ்ட்டு வருடங்களை இந்த வருடத்தில் பொறுத்தளவுக்கு அந்த ஃபீச்சரையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் நம்மளோட சிஸ்டத்தில். இப்போ பொறுத்தளவுக்கு மேனுவலாக நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் எவ்வளோ மாய்ச்சர் போயிட்டுருக்கு, எவ்வளோ சென்டிகிரேட் ஆகிட்டு இருக்குது, எல்லாம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். இதை பொறுத்தளவுக்கு நீங்கள் பொருளை காஞ்சிருச்சு அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய ஃபங்கஸ் ஆகிறது, இந்த மாதிரி மாய்ச்சர் சம்மந்தமான பிரச்சனை இருந்ததா ஆட்டோமேட்டிக்காகவே சென்சார் வந்து சென்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேனை ரன் பண்ணி விட்டுரும். அப்படி பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த சூழலை வந்து வெளியே எடுத்துருது. அப்போ பொருள் வந்து நல்லா தரமான முறையில் நம்ம எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு உண்டான பண்ணக்கூடிய சூழலை நம்ம வகுத்து கொடுத்துட்றோம்.
சார், உங்கள் ஒர்க் ஷாப்பில் நீங்கள் நிறைய மாடல்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க. உங்ககிட்ட எத்தனை வகையான மாடல்ஸ் இருக்குங்க?
நம்ம மாடலை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு ஃபிஃப்டி கேஜி மாடலுங்க. இது ஆறுக்கு மூணுங்கிற அளவில் இருக்குது. இதில் நாலு ட்ரே போடக்கூடிய அளவு வருங்க. இது வந்து குறைஞ்சபட்சமாக நம்ம உணர்த்துறதை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஐம்பது கிலோக்குள்ளே வந்து நம்ம உணர்த்திக்க முடியும். ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு சூழல் இருக்கும். கீரை எடுத்திங்கன்னா ஒரு அடர்த்தி கம்மியாக இருக்கும், ஒரு சம் பொருள் வந்து ஃபில்லிங் கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ நம்ம நம்ம சொல்லக்கூடியது வந்து ட்ரே வெயிட்டேஜ் கெப்பாசிட்டியை நம்ம சொல்கிறோம். இது வந்து ஐம்பது கிலோ மாடல். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இருக்கிறது பார்த்தோம்னா இதில் வந்து இதே பார்ட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி நம்ம பண்ணுறோம், ட்ராலியை நம்ம வச்சு நம்ம பண்ணுறோம். அதுக்கு அடுத்த மாட்டம் மாதிரி இது அப்பார்ட்மெண்ட் மாடல் நம்ம சொல்கிறோம். இது அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு என்னென்னா இது ட்ராலி இல்லாமலே நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி கொடுத்துரும். இதை வந்து எங்கே வேணாலும் தூக்கிட்டு போய்க்கலாம். நீளத்தில் பொறுத்தளவுக்கு வந்து ஒரு அஞ்சு அடி நீளத்துலையும் அகலத்தில் ஒரு ஒன்றரை அளவில் ரொம்ப காம்பேக்டான இருக்கும். ஸோ இந்த மாடல் நம்ம ஒன்று டிசைன் பண்ணியிருக்கோம். இது ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி கெப்பாசிட்டிஸ் வந்து ஃபில்லிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்கோம். நம்ம கொடுக்கக்கூடிய அக்சசரிஸை பொறுத்தளவுக்கு ட்ரேஸ் வந்து நாலு ட்ரே வந்துடும் இந்த மாடலில். இது பொறுத்தளவுக்கு ட்ராலி இல்லாமல் அடிஷ்னலாக தான் நம்ம கொடுக்குறோம். இது என்ன பொறுத்தளவுக்கு ஏன்னா மொட்டை மாடியை பொறுத்தளவுக்கு கீழேயே வச்சுக்கிட்டேன்னு போகும்போது வந்து ட்ராலி வந்து இதை வந்து தனியாகவே நம்ம கொடுத்துட்றோம். தேவைப்படுறவங்களுக்கு நம்ம அடிஷ்னல் சார்ஜாக நம்ம பண்ணி கொடுத்துட முடியுதுங்க.
ட்ராலி தேவைப்படனா அடிஷ்னல் சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. இந்த மாடலை பொறுத்தளவுக்கு டென் கேஜி கெப்பாசிட்டிஸுக்கு ஃபில்லிங்கு. இது அப்பார்ட்மெண்ட் மாடல் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஆரம்பத்தில் செய்யக்கூடிய ஒரு சூழலுக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இதுலேயுமே நம்ம வந்து ரெண்டு ட்ரே கொடுக்குறோம், எலக்ட்ரிக்கல் ஆப்ஷன் கொடுத்துட்றோம், சென்சார் கொடுத்துட்றோம். இது எல்லாமே இன்க்ளூடடு. ட்ரே அடிஷனலில் வந்து மாமா மூவிங் ட்ராலி மட்டும் வராது. மற்றபடி ஒரு ஆரம்பத்தில் ஒரு உமன்ஸ் ஆண்டர்பனராக இருந்து செய்யறதுக்கு உண்டான எல்லா சூழலுமே கொடுக்குறோம். இந்த முறையில் தான் நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்குறோம்.
சார், நம்மக்கிட்ட நாலு மாடல் இருக்குது. இந்த மாடல்ஸான வெயிட் எவ்வளோங்க?
இதை பொறுத்தளவுக்கு நூறு கிலோக்குள்ளே வருதுங்க. இதுக்கு அடுத்த மாடல் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜில் ஒரே ஒரு பார்ட் மாதிரி இருக்கும். அந்த பொறுத்தளவுக்கு வந்து அறுபது கிலோவுக்குள்ளே வரும். அடுத்தது அப்பார்ட்மெண்ட் மாடல் ரெண்டு மாடல் கொடுக்குறோம். அந்த மாடலை பொறுத்தளவுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோக்குள்ளே இருக்கும். இது வந்து டென் ஸ்மாலர் ஒன்று பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சு கிலோ ஹேண்டிலிங். எல்லாம் எதுவுமே ரொம்ப அதிகமாக இல்லாத அளவுக்கு எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் தான் நம்ம பார்த்து பார்த்து வெயிட்டேஜ்லேயுமே பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருக்கோம்.
சார், தொழில் பண்ணும்போது இந்த மஷ்ரூம் பிஸ்னஸ் தான் கஷ்டமான பிஸ்னஸ். ஏன் அப்படின்னா சீக்கிரம் வந்து அது கெட்டு போயிடும். அதை வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த மஷ்ரூம் வந்து இதில் ட்ரை பண்ணி பவுடர் பண்ண முடியுமா?
ஆ தாராளமாக பண்ணலாங்க. மஷ்ரூம் பண்ணுறவங்க பண்ணுறாங்க,
இப்போ மஷ்ரூம் பண்ண முடியும், ட்ராகன் ஃப்ரூட்டும் பண்ண முடியுங்க, ட்ரை பண்ண முடியும்.
மஷ்ரூம் பண்ணுறாங்க, டிராகன் ஃப்ரூட் பண்ணுறாங்க, மாதுளை பண்ணிகிட்டு இருக்காங்க, தக்காளி பண்ணிகிட்டு இருக்காங்க, பப்பாளி பண்ணிகிட்டு இருக்காங்க. பழ வகைகள் அனைத்துமே நம்ம பண்ண முடியுதுங்க.
என்ன மாதிரி வந்து அக்சசரிஸ் இதில் இருக்குங்க?
இதை பொறுத்தளவுக்கு நம்ம இன்க்ளூடராக ஒரு பேக்கேஜர் பார்த்தோம்னா ட்ரே வந்துடும், ஜிஐ ட்ரேஸ் கொடுக்குறோம்.
ம். ம்.
அதே மாதிரி சோலார் பேனல் வந்துடுது. இப்போ ட்ராலி கேட்டுறாங்கன்னா ட்ராலி வந்துடும்.
ம்.
அதே மாதிரி எலக்ட்ரிக்கலுக்கு பார்த்தோம்னா எலக்ட்ரிக்கல் ஆப்ஷன் கொடுத்துட்றோம், எலக்ட்ரிக் ஹைபிரிட் ஆப்ஷன் நம்ம கொடுத்துறோம்.
ம். ம்.
இதுவும் வந்து மா கண்ட்ரோலர் ஆப்ஷனோடு கொடுத்துட்றோம்.
ம்.
இது எல்லாமே இன்க்ளூடடாக.
இல்லை, இப்போ இந்த ஆப்ஷன் எதுக்குங்க இது?
இது வந்து பார்த்தோம்னா மழை தானி மழை மழை வந்துச்சு அப்படின்னா எடுத்து வைக்க வேண்டிய சிரமம் இருக்கும் இல்லையா? அப்படிலாம் இல்லாமல் உள்ளே பொருளை வச்சுட்டு ஹீட்டர் ஆப்ஷன் பண்ணிடுது. வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கிள் பேஸ் சப்ளை இருந்தாவே போதுமானது. இதை வச்சு நம்ம வந்து தான் அதிகமாகவும் கன்சப்ஷனும் ஆகாது. ஒன்ஸ் நம்ம டெம்பரேச்சர் ரீச் பண்ணி வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே டெம்பரேச்சர் ரீச் ஆச்சுன்னா கட் ஆயிரும். இந்த முறையில் பண்ணும்போது ஒரு எலக்ட்ரிக் கன்சப்ஷன் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அது எடுக்குங்க.
ஜிஐ ட்ரே பற்றி சொன்னீங்க. இந்த ஜிஐ ட்ரே வந்து துரு பிடிக்குமா லாங் ரன்ல எப்படிங்க?
நம்ம வந்து ரெண்டே ட்ரே தான் கொடுக்குறோம். ஒன்று எஸ்எஸ் கொடுக்குறோம், இன்னொன்று வந்து ஜிஐ கொடுக்குறோம். எஸ்எஸ்ஸை பொறுத்தளவுக்கு கேட்குறவங்களுக்கு அடிஷ்னல் ஆஃப் சார்ஜ் நம்ம கொடுத்துட்றோம். அதுக்கு அடுத்தமாக பார்த்தோம்னா ரெஸ்ட்டே ஆகாத மாதிரி டிசைன்ஸை வந்து நம்ம ஜிஐ நம்ம யூஸ் பண்ணோம். ஃபஸ்ட்லாம் எம்எஸ் போட்டு கொடுத்துருந்தோம், அதில் நிறைய வந்து சூழல் கேட்டாங்க. அப்போ வந்து கம்ப்ளீட்டாக இப்போ பண்ணக்கூடியது வந்து ஜிஐயில் தான் பண்ணுறோம். நம்ம இன்க்ளூடிங் பேக்கேஜில் வரும்போதே பார்த்தோம்னா ஜிஐ கொடுக்குறோம். சப்போஸ் யாராச்சும் தேவை அப்படின்னா எஸ்எஸ் தேவைன்னா எஸ்எஸ்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம். என்ன ரேட் வருங்க?
இது இன்க்ளூடிங் தான். இப்போ வந்து ட்ரே எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் அடிஷ்னல் சார்ஜ் ஆகுதுங்க.
ம்.
சின்னது அப்பார்ட்மெண்ட் மாடலை பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரும். பெருசு இருபத்தஞ்சி கேஜி மாடலை பொறுத்தளவுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அடிஷ்னல் சார்ஜுங்க.
ஓகே. இதுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஏதாவது தேவைப்படுங்களா?
இதுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் பெருசாக தேவையில்லை. ஒரு பொருளை காய வச்சா எடுத்தால் போதும் குடிக்க கொடுத்தா ரொம்ப அப்பா ரொம்ப சிம்லர் இந்த டிசைன் தான் பண்ணியிருக்கோம். ஒரு மா ரெண்டு ஃபேன் இருக்குது, இது எலக்ட்ரிக்கல் இருக்கிறனால பெருசாக இல்லை. மேலே நம்ம டஸ்ட் ஆகாமல் தொடச்சி விட்டுக்கிட்டு பக்குவமாக வச்சுருந்தாவே போதுமானது தாங்க.
இப்போ இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் இருக்குது, அதுக்கான லைஃப்பில் எப்படி இருக்குங்க?
இப்போ எக்ஸாஸ்டோட லைஃப்பை பொறுத்தளவுக்கு போயிருந்தாலும் ஒரு கம்ப்யூட்ரு ஃபேன் மாதிரி தாங்க, சின்ன ஃபேன்ஸ் தான். ஸோ வந்து அது வாங்கினாலுமே ஒரு அறுபது ரூபா தான் வரும். அது இன்கேஸ் வேணும்னாலும் நம்மளே நம்ம இங்கேருந்து பண்ணி கொடுத்துட முடியும். எந்த சப்போர்ட்னாலும் நம்ம இங்கேருந்தே பண்ணி கொடுத்துடலாங்க.
ம். நம்ம வந்து வாரண்ட்டி எவ்வளோ நாள் கொடுக்குறோங்க
அந்த product of manufacturing warranty one year நம்ம கொடுக்குறோம். ஆஃப்டர் the years நம்ம கம்ப்ளீட்டாகவே நம்ம சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்குறோம். இன்கேஸ் கஸ்டமர் லைக் பண்ணுறாரு, எனக்கு என்னோடய இடத்துக்கே வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணி கொடுக்குறோம்.
சார்? நம்மளுடைய மாடல்ஸுடைய விலை என்னங்க
இப்போ இந்த மாடல் ஐம்பது கிலோ பொறுத்தளவுக்கு என்னென்னா நாற்பத்தெட்டு ஐநூறுக்கு இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி கொடுக்குறோம். அடுத்தது இருபத்தைந்து கிலோ கெப்பாசிட்டி பொறுத்தளவுக்கு இருபத்தெட்டு ஐநூறு இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி கொடுக்குறோம். அப்பார்ட்மெண்ட் மாடலில் முதல்ல பெரிய மாடலை பொறுத்தளவுக்கு எனக்கு என்னக்கிறேன்னா அது இருபத்தெட்டு ஐநூறு, இருபத்தொன்று ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும், ட்ரேஸ் வந்து இன்க்ளூட் அதிகமாக இருக்கும். அந்த மாடலை பொறுத்தளவுக்கு இருபத்தெட்டு ஐநூறு. ஹோம் அப்பார்ட் சின்ன மாடல் ஆரம்ப கட்ட விலையாக இருக்கிறது வந்து பர் டென் கேஜி மாடல், அந்த மாடலை பொறுத்தளவுக்கு பதினஞ்சுக்கு வந்து நம்ம கொடுக்குறோங்க.
சார்? உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, நிறைய கஸ்டமைஸ்டாக பண்ணிகிட்ருக்கீங்க. அதெல்லாம் வரப்போகிற வீடியோக்கள்லாம் பார்ப்போம். ரொம்ப நன்றிங்க.
Thank you sir.